நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நிறையா பார்க்குறீங்க, இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம சேனலோட வீடியோ பார்த்திங்கன்னா வார வாரம் நம்ம கொங்கணாபுரம் சந்தையோட கோழி சந்தை, ஆட்டு சந்தையோட வீடியோ இடம்பெறுங்க. தவறாமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். விலை நிலவரத்தை முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த வாரம் என்னென்ன குட்டி வந்திருக்கு, என்னென்ன ஆடு, என்னென்ன விலைங்கிறத முழுசாக போய் பார்க்கலாம். இதெல்லாமே மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா குட்டியோட விலை எல்லாமே விலை அதிகமாக இருந்துச்சுங்க. ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து காய்ச்சல் காலங்க. காய்ச்சல் காலம்னா எப்படின்னா பனிக்காலம்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் இனிமேட்டு வெயில் காலம் தான். அதனால் பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி வந்து அதிகமாக வாங்குறதுனால இப்போ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குங்க. சந்தையில் பார்த்திங்கன்னா விலையே அதிகமாகுதுங்க. குட்டியே வாங்க முடியல. ஒரு குட்டி பார்த்திங்கன்னா ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா விற்கிற குட்டி இப்போ ஆறாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரம், ஏழாயிரத்தி முந்நூறு வரைக்கும் விற்கிதுங்க. நம்ம அந்த ரேட்டுக்கு வாங்கி எவ்வளோக்கு விற்கிறது என்னான்னு தெரில. ஏன்னா இப்போ எந்த குட்டி எடுத்தாலும் ஆறாயிரத்தி இரநூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஏழாயிரம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏழாயிரத்தி முந்நூறுரூவா சொல்லி நம்ம என்ன ரேட்டுக்கு அதெல்லாம் குட்டியை வாங்கி என்ன பண்ணுறதுன்னு புரியல. குட்டி வாங்குற நண்பர்கள் பார்த்திங்கன்னா வந்தீங்கன்னா கொஞ்சம் விசாரித்து பார்த்து குட்டியெலாம் வாங்குங்க. வேணால் குட்டியோட ரேட்டு இந்த வாரம் அதிகமாக இருந்துச்சுங்க. அடுத்த வாரம் எப்படிக்குன்னு தெரில. வேணால் இப்போ இந்த ரெண்டு மூணு வாரமாக ரேட்டு அதிகமாக இருந்துச்சுங்க. இந்த ஒரு மாதம் முன்னாடி பார்த்திங்கன்னா குட்டியெல்லாம் ஐயாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி எட்நூறு இந்த விலையில இருந்தது. இப்போ இந்த வாரம் பார்த்திங்கன்னா குட்டி ரொம்ப ரேட் அதிகங்க. இப்போ இதில் இருக்கிற பால் குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னாவே இதே வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம், நாலாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. இந்த பால் குட்டியே பார்த்திங்கன்னா அந்த ரேட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் வாங்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது இந்த குட்டி பார்த்திங்கன்னா ஆறு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. இந்த பால் குட்டி அந்த ஒரு கையில் வச்சுருந்தாரு பார்த்திங்களா, அந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஆயிரத்தி இரநூறுவா விலைக்கு அவர் அந்த குட்டியை வாங்கிட்டு போனார். ஆயிரத்தி இரநூறுவா அந்த பால் குட்டி ஆயிரத்தி இரநூறுவா. இந்த ஆடு பார்த்திங்கன்னா ரெண்டு ஆடும் அந்த குட்டியும் ரெண்டு ஆடு இந்த குட்டியும் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. ரெட்டாட்டு குட்டி, ஒரு பிறவை குட்டி, ஒரு கெடா குட்டின்னு சொன்னார். ஏன்னா இப்போ ஆடு விலை ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. இந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக செம்மறிங்க. விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாருங்க. இந்த பெரிய கடாய் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா வருங்கிற மாதிரி சொன்னார். இருபத்தி ரெண்டு, இருபது, இருபது ஐநூறு இது மாதிரி வருங்கிற மாதிரி சொன்னார். வேணால் விலை பார்த்திங்கன்னா ஒரு முன்ன பின்ன குறைச்சிக்கலாமா, ஒரு ஆயிரம் ஐநூறு குறைக்கலாங்கிற மாதிரி சொன்னார். இந்த கடாய் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரரூவா வருங்கிற மாதிரி சொன்னார். அந்த சின்ன கடாய் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் வருங்கிற மாதிரி சொன்னார். வேணால் வியாபாரிங்க இந்த வாரம் பார்த்திங்கன்னா ரேட்டு ரொம்ப அதிகமாக தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம், பன்னெண்டாயிரம், பத்தாயிரம் ஒரு விலை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை வருங்கிற மாதிரி சொன்னார். இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா பதினோராயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா பதினோராயிரம் வருங்கிற மாதிரி சொன்னார்.
இதில் இருக்கிற ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம், பத்தாயிரம், பன்னெண்டாயிரம் இந்த சைஸில் இருக்குங்க. இந்த கிடாய் ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளாட்டு கிடாய் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிடாய் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் விலைக்கு வாங்கி கசாப்பு கடைக்காரர் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. கிடாய் எல்லாமே நல்லா ஆடு கிடாயாக இருக்குங்க. இது எல்லாமே வந்து விற்பனை ஆகிருச்சுங்க. விற்பனையாகி எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. போகும்போது எடுத்துகிட்டு போகிறாங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா எதுக்கு இப்படி விற்கிதுன்னே தெரியலிங்க. ரேட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம், ஐநூறு, ரெண்டாயிரம் இந்த ரேட்டெல்லாம் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விலை அதிகமாகவே தாங்க இருக்குது. செம்மறி ஆடாக இருந்தாலும் சரி, கெடாயாக இருந்தாலும் சரி, வளர்ப்பு குட்டியாக இருந்தாலும் சரிங்க. வளர்ப்பு குட்டியில் என்னது அந்த ரேட்டு விற்கிதுன்னே தெரியல. விலை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா நாமளே பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதம் முன்னாடி பார்த்திங்கன்னா விலை கம்மின்னு போட்டிருந்தோம். இப்போ இந்த வாரம் பார்த்திங்கன்னா விலை அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குங்க. விலை அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொன்ன குட்டி இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாரு. ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி நம்ம ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு வளர்த்தி நம்ம அதை எவ்வளோக்கு விற்கிறதுன்னு ஒன்று புரியல. குட்டி வாங்குறவங்க கொஞ்சம் யோசித்து பார்த்து ஒன்று வாங்கிக்கிங்க. இதில் இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி கடாய் சொன்னார். பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஒரு ஐநூறுரூவா, ஒரு இரநூறுவா, முந்நூறு இது மாதிரி குறைக்கலாங்கிற மாதிரி அந்த வியாபாரி சொல்லியிருந்தார். அவர் பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு கேட்டு போயிட்டார். அவர் பன்னெண்டு ரூபாய்க்கு கீழே விலை வா பன்னெண்டு ரூபா விலைக்கு கீழே வர அது கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதில் இருக்கிற குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி எட்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறுரூவா அந்த விலை வருங்கிற மாதிரி சொன்னார். ஒவ்வொரு குட்டியோட சைஸை பொறுத்து வருங்கிற மாதிரி சொன்னார். எந்த குட்டியுமே பார்த்திங்கன்னா ஆறு ரூபாய்க்கு கம்மியாக குட்டியே இல்லைன்ட்டார் அவர். ஃபைனலாக ஆறாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் கொடுக்கலான்னாரு. அதுக்கு மேலே குட்டியே இல்லைங்க, குட்டியே கேட்காதீங்கிற மாதிரி அவர் சொன்னாருங்க.